ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ ஒரு அருமையான நூக்கல் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நூக்கல் வந்து எல்லாருமே சாம்பார் வச்சுருப்பீங்க, கூட்டு பண்ணியிருப்பீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டோம்னா, காரக்குழம்புக்கு, ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெலாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டு வகைகள் இருக்குதுங்க. புடலங்காய் கூட்டு இருக்குது, சௌ சௌ கூட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கூட்டு வகைகளில் இதுவும் நூக்கல் கூட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ இது வந்து வெறும் சாதத்துக்கே கூட போட்டு சாப்பிட்லாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸை நம்ம குறைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் இது மாதிரி சாப்பிட்லாம். இப்போ வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பாசிப்பயிறு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் நூக்கல் எடுத்து வச்சுருக்கேங்க. நூக்கல் வந்து பீல் பண்ணிக்கோங்க. நூக்கல் வாங்குறது ஒரு இது இருக்குங்க, நல்லா வெயிட்டாக இருக்கணும் நூக்கல். வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா அது வந்து உள்ளே வந்து அதாவது வற்றி போயிருக்கும், தண்ணியெலாம் வற்றி போய் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் நூக்கல் தூக்கி பார்க்க சொல்லவே வெயிட்டானதாக பார்த்து தூக்கணும். ஏன்னா அதுதான் வந்து உள்ளேயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். உள்ளே வந்து காஞ்சி போயிருந்ததுன்னா அது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லா பாகமுமே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லைன்னா பஞ்சு பஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது டேஸ்ட் இருக்காது. நூக்கல் வந்து வெயிட்டாக வாங்கிக்கோங்க. ஏற்கனவே நான் கடலை பருப்பு என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 4 விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்குங்க. பாருங்கள், நல்லா மசிஞ்சு இருக்கணும் அது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த கரண்டிலேயோ இல்லை மத்துலேயோ ஒரு சின்னதாக ஒரு கடையில் மாதிரி கடைச்சிட்டிங்கன்னா இன்னும் அது வந்து குக் ஆகிடும். ஆல்ரெடி இன்னொரு விசில் நம்ம போட போகிறோம். ஸோ இருந்தாலும் இதை வந்து குத்தி விட்டுக்கிறது நல்லது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சிறுபருப்பு வச்சுருக்கோம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணியாச்சு, இந்த நூக்கலும் போட்டாச்சு. கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 3/4 ஸ்பூனுக்கு மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துக்கணுங்க. ஒரே ஒரு விசில் தான். பாருங்கள், இதுதான் எடுத்தாச்சு. இப்போவே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, இன்னும் நல்லா குழச்சி விட்டுட்டிங்கன்னா இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தியில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுடுங்க. இப்போ நாம் தாளிக்க போகிறோங்க. எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு 2 மிளகாய், ஒரு 2 கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கின பிறகு நாம் வேக வச்சுருக்கிற கூட்டை இதில் கொட்டி நல்லா கலரி விடுங்க. இது கலரி விட சொல்ல பாருங்கள், தண்ணியெல்லாம் ரொம்ப வற்றி போய் இந்த பதத்துக்கு வருங்க. இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், ரசம் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்க சொல்கிறாங்க.
ரைஸை குறைக்க சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நாம் இதை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.